வருணன் பாண்டவர்களுக்கு வருண கலசம் கொடுத்த கதை உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? கடலின் கடவுளான வருணன் ஒரு காலத்துல பாண்டவர்களை நேர்ல வந்து ஆசீர்வதிச்சாருன்னு. ஒருமுறை யுதிஷ்டிரன் பெரிய மகாயாகம் நடத்தினாரு. அந்த யாகத்துக்கு எல்லா முனிவர்களும் தேவதைகளும் வந்தாங்க. அதே நேரத்துல கடலின் ஆண்டவரான வருணன் கூட வந்தாரு. வருணன் கையில் ஒரு பொற்கலசம், வருண கலசம் எடுத்துக்கிட்டு பாண்டவர்களுக்கு கொடுத்தார். அப்போ அவர் சொன்னாரு, நீங்க தர்மத்தின் பாதையில நடப்பதாலே இந்த கலசம் உங்ககிட்ட இருக்கணும். இதுல இருந்து எப்பவும் தண்ணீரும் அன்னமும் பானங்களும் முடிவில்லாம வரும். அந்த கலசம் ரொம்ப அதிசயம்னு சொல்லணும். யாருக்கு வேண்டுமானாலும் உணவோ தண்ணீரோ இந்த கலசத்திலிருந்து கிடைக்கும். எடுத்துக்கிட்டே போனா கூட அது எப்பவும் நிரம்பியே இருக்கும். இதனால் என்னாச்சு தெரியுமா? பாண்டவர்கள் வனவாசத்துக்கு போனப்போ எத்தனை விருந்தாளிகள் வந்தாலும் யாரும் பட்டினி கிடையாது. அந்த வருண கலசம் தான் அவர்களுக்கு பெருசா உதவி செய்தது. அது அவர்களுக்கு அன்னதானம் பண்ணும் வாய்ப்பு தந்தது. அதனாலதான் இப்போ கூட மக்கள் யாகம் பண்ணும்போது தண்ணீர் நிரம்பிய கலசத்தோட துவங்குவாங்க. அது வருணனின் அருள்னு நம்புறாங்க.